வணக்கம் அன்பர்களே, பெருமைமிகு நம் தாய்மொழி தமிழின் முக்கியத்துவம் வாய்ந்த திருநாளில் ஒன்றுதான் இந்த தைத்திருநாள் பொங்கல் பண்டிகை. உலகெங்கும் இருக்கும் தமிழர்கள் ஜாதி மத பேதமின்றி ஒன்று கூடி கொண்டாடும் ஒரு திருநாள் இந்த பொங்கல் பண்டிகை. அத்தகைய பொங்கல் திருநாளின் சிறப்பையும் வரலாற்றையும் பற்றி இந்த பதிவில் நாம் காண்போம். தமிழர் திருநாளான பொங்கலை உலகெங்கும் உள்ள தமிழ் மக்கள் வெகு விமரிசையாக கொண்டாடுவது வழக்கம். தமிழர் வாழும் அனைத்து இடங்களிலும் வெகு சிறப்பாக கொண்டாடப்படும் பண்டிகைகளில் ஒன்று இந்த தைப்பொங்கல். சூரிய கடவுளுக்கும் இயற்கைக்கும் நன்றி செலுத்தும் விதமாக இந்த பண்டிகை தமிழ்நாட்டில் கொண்டாடப்பட்டு வருகிறது. உழைக்கும் தமிழ் மக்கள் தமது உழைப்பிற்கு உதவிய இயற்கைக்கும் தம்மோடு சேர்ந்து உழைத்த கால்நடைகளுக்கும் தமது நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவிக்கும் விழாவே பொங்கல் திருநாள். உழவர்கள் மழையின் உதவியால் ஆடி மாதம் முதல் உழைத்துச் சேர்த்த நெல்லை மார்கழியில் வீட்டிற்கு கொண்டு வந்து தமது உழைப்பின் பயனை நுகரத் தொடங்கும் நாளே தைப்பொங்கல் திருநாளாக மக்களால் கொண்டாடப்படுகிறது. இதன் வரலாறு. சங்க காலத்தில் அறுவடை காலத்தில் நல்ல மழை பொழியவும் நாடு செழிக்கவும் பெண்கள் நோன்பை கடைபிடித்தார்கள். தை முதல் நாளில் இந்த நோன்பை முடிப்பார்கள். நல்ல விளைச்சல் கொடுத்தமைக்காக பூமி, பகலவன் அதாவது சூரியன், உதவிய கால்நடை, உற்றார் உறவினர் அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாக சர்க்கரை பொங்கல் படைத்து வழிபட்டனர். இதுவே நாளடைவில் 3 தினங்கள் கொண்டாடும் பொங்கல் தினமாக மாறியது. பொங்கல் பண்டிகையை பொறுத்தவரையில் எக்காலத்திலும் இது விவசாயம் சம்பந்தப்பட்டதாகவே இருந்துள்ளது. இது இந்திர விழா என்ற பெயரில் இலக்கிய காலத்திலேயே கொண்டாடப்பட்டுள்ளது. மணிமேகலையில் இதற்கான குறிப்புகள் உள்ளது. இந்திர விழா வெகு விமரிசையாக காவிரி பூம்பட்டினத்தில் கொண்டாடப்பட்டுள்ளதாக குறிப்புகள் உள்ளது. இந்திர விழாவன்று நகர வீதிகளில் பழைய மணலை மாற்றி புது மணலை பரப்பினார்கள். காவல் தெய்வங்கள் முதல் அனைத்து கோயில்களிலும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இந்த விழா நாளில் பகைமை, பசி, நோய் நீங்க இறைவனுக்கு பிரார்த்தனை செய்யப்பட்டது. மழைக்குரிய தெய்வம் இந்திரன். அவரை வழிபட்டால் மாதம் மும்மாரி மழை பெய்து பயிர்கள் செழிக்கும் என்று மக்கள் நம்பினார்கள். பிற்காலத்தில் சூரியனை வழிபடத் தொடங்கினார்கள். தங்கள் கண்முன் காட்சி தரும் சூரிய கடவுளுக்கு பொங்கல் படைத்து மக்கள் வழிபட்டனர். பொதுவாக பொங்கல் அன்று அறுவடை முடிந்து பெற்ற புத்தரிசி, கரும்பு, மஞ்சள், பனங்கிழங்கு, நம்முடைய கொடிவழி காய்கறிகள், குறிப்பாக அவரை, புடலை, கத்திரி, வாழை, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, கருணைக்கிழங்கு போன்றவையே படையலாக வைக்கப்படும். சென்னர் பச்சரிசியை பெரும்பாலும் தவிடு போக்காமல் நீர் சேர்த்து சமைத்து பருப்பு குழம்புடன் உண்பதும் மரபு. மார்கழி மாதத்தின் கடைசி நாளன்று பொங்கல் பண்டிகைக்கு முதல் நாள் இந்த போகி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. பழையன கழிதலும் புதியன புகுதலுமே போகி பண்டிகையாகும்.
பழைய பொருட்களையும் உபயோகமற்ற பொருட்களையும் தூக்கி எறியும் வழக்கம் உள்ளது. வீட்டில் உள்ள பொருட்களை மட்டுமல்ல, நம் மனதில் இருக்கும் தேவையற்ற எண்ணங்களையும் தீய எண்ணங்களையும் விட்டொழிப்பதற்காக இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது. தை மாதத்தின் முதல் நாள் பொங்கல் கொண்டாடப்படுகிறது. இந்த பண்டிகைக்கு முதல் நாள் புது பானை, புது ஆடை வாங்குவார்கள். வீட்டின் வாசலில் பொங்கல் கோலம் போடுவார்கள். வீட்டின் முன் புது அடுப்பு வைத்து புது பானையில் புது அரிசியிட்டு முற்றத்தில் பொங்கல் வைப்பார்கள். புதிய பானைக்கு புதிய மஞ்சளை காப்பாக அணிவர். பொங்கலுக்கு புதிய கரும்பு, புதிய காய்கறிகள் என அனைத்தையும் புதியவைகளாகவே பயன்படுத்துவார்கள். பானையில் மஞ்சள் குங்குமம் வைத்து பொங்கவிட ஆரம்பிப்பார்கள். பொங்கல் பொங்கி வரும்போது குடும்பத்தில் உள்ள அனைவரும் பொங்கலோ பொங்கல் என்று கூச்சலிட்டு வரவேற்பார்கள். பொங்கல் பொங்கியதும் அதை சூரிய தேவனுக்கும் கால்நடைக்கும் படைத்துவிட்டு பின்பு உண்பார்கள். தைப்பொங்கலுக்கு அடுத்த நாள் கொண்டாடப்படுவது மாட்டுப் பொங்கல். இது பட்டிப் பொங்கல் அல்லது கன்று பொங்கல் எனவும் அழைக்கப்படுகிறது. கால்நடைகளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த விழா கொண்டாடப்படுகிறது. மாட்டுப் பொங்கல் அன்று மாட்டுத் தொழுவம் மற்றும் கால்நடைகளை சுத்தம் செய்து அதன் கொம்புகளில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து மாலை அணிவித்து தொழுவத்திலே பொங்கல் செய்து வழிபடுவார்கள். தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டு மாடு பொங்கல் அன்று கொண்டாடப்படுகிறது. மதுரையில் உமிழ்நீர் தெளித்தல் என்ற மரபு பின்பற்றப்படுகிறது. அடுத்த நாள் காணும் பொங்கல் கொண்டாடப்படுகிறது. இந்த பொங்கலை கன்னிப் பொங்கல் என்றும் அழைக்கிறார்கள். இது பெண்களுக்கான பண்டிகையாகும். காணும் பொங்கல் அன்று மக்கள் அனைவரும் தங்கள் உற்றார் உறவினரை சென்று சந்தித்து தங்கள் அன்பையும் உணவுப் பொருட்களையும் பகிர்ந்து கொள்கின்றனர். பண்டிகை என்று பல போட்டிகள் ஒவ்வொரு ஊர்களிலும் நடக்கும். கோலப்போட்டி, உரியடித்தல், மரம் ஏறுதல் போன்ற போட்டிகள் இருக்கும். 4 நாட்களும் மக்கள் அனைவரும் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். இந்த பொங்கல் பண்டிகை மூலம் நமது மூதாதையர்கள் நமக்கு சில முக்கியமான விஷயங்களை சொல்லித் தருகிறார்கள். வாழ்க்கையின் வெற்றிக்கு மிக முக்கியமாக தேவைப்படும் இந்த விஷயங்களை இந்த பண்டிகையின் மூலம் நாம் உணர வேண்டும். போகி பண்டிகையின் சாராம்சம் பழையன கழிதலும் புதியன புகுதலும். நம்மிடம் இருக்கக்கூடிய பொறாமை, வன்மம், காழ்ப்பு, பழைய பகைமை ஆகிய அத்தனை தீய எண்ணங்களையும் நாம் எரித்துவிட வேண்டும். இது நம்மை நாமே ஒரு புது மனிதனாக எதிர்காலத்தை நோக்கி நடைபோட மிகவும் உதவியாக இருக்கும். இதுதான் இந்த போகித் திருநாளின் ஒளிந்திருக்கும் ஒரு ஆழ்ந்த அர்த்தம். இரண்டாவது, நம்பிக்கை. தை பிறந்தால் வழி பிறக்கும். இந்த நாள் நமக்கு தரும் புத்துணர்வை நாம் இந்த ஆண்டு முழுவதும் கடைபிடித்தால் நாம் எத்தனையோ மகத்தான காரியங்களை இந்த ஆண்டு செய்து முடிக்க முடியும். மூன்றாவது, உழைப்பின் உன்னதம். உலகத்தின் பசியை போக்க தான் கடன்பட்டு வியர்வை சிந்தி தியாகங்கள் பல செய்து உழைக்கக்கூடிய விவசாய நண்பர்களை நாம் நினைவு கூற வேண்டிய நாள் இன்று. நாமும் அவர்களைப் போன்று உழைப்பை முக்கியமான ஒன்றாக இந்த ஆண்டு முழுவதும் கடைபிடிக்க வேண்டும்.
நான்காவது மிக முக்கியமான ஒன்று, பொங்கட்டும் நன்றி உணர்வு. நம் தமிழர்களின் பண்பை பாருங்கள் நண்பர்களே. நமது மூதாதையர்களின் முக்கிய தொழிலான விவசாயத்திற்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும் இயற்கைக்கும் கால்நடைகளுக்கும் நன்றி தெரிவிக்கின்றனர். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நாமும் நமது வாழ்க்கையின் முக்கியமாக உறுதுணையாக இருக்கும் அனைத்து உயிரினங்களுக்கும் இயற்கைக்கும் நன்றி தெரிவித்து இதை நாம் வாழ்க்கை முழுவதும் கடைபிடிக்க வேண்டும்.